அதிமுக bjp கூட்டணி சேரவே முடியாதுன்னு சொன்னாங்க, சேர்ந்துருச்சு. ஆனால் அங்கே இருக்கிற அதிமுக கட்சி ஊழியர்களாக இருக்கட்டும், நிர்வாகிகளாக இருக்கட்டும், அதிருப்தியில் இருக்கிறதா சொல்கிறாங்க.
19.4% வாக்கு பலம் கொண்ட அதிமுக தொடர்ந்து அவங்க வந்து பாஜக எதிர்ப்பு புள்ளிக்குள்ளேயே போயிட்டாங்கன்னா, நகர்ப்புற உள்ளாட்சி, மக்களவை அப்படியே போயிட்டாங்கன்னா, சட்டமன்றம் போனா அது ஒரு ஆன்டி bjp போல் சாட்டு தமிழ்நாட்டில் ஆயிரும்.
என்ன இருக்கிற கஷ்டம் இருந்தாலும் சிறுபான்மையினராக இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களாக இருக்கட்டும், bjp கூட்டணி போகக்கூடாது அப்படின்னு விரும்புகிறாங்கல்ல. அப்படி விரும்பும் போது மக்களோட பிரதிபலிப்பாக தான் அவங்களுக்கும் அதிருப்தி வருது, அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கும். அப்படி தானே புரிஞ்சிக்க முடியும்.
நம் பாஜக சென்றிக்கா சுமார் 20% ஓட்டு ஆன்டி modi யா இருந்து ப்ரோ modi யா வந்தது. பாஜக லாபம், டெல்லியில லாபம். We welcome that. modi க்கு மாயாவதியை டைல்யூட் பண்ணணும்னு அடுத்தால அதே மாதிரி இங்க எடப்பாடி டைல்யூட் பண்ணது லாபம் பாஜக பொறுத்த அளவில்.
தனிச்சு நிற்கிறாங்க, தனிச்சு நிற்கிறாங்க, ஒரு ஹீரோய்க்கா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க, ஆனால் அதனால ஒரு பயனும் இல்லை, இது வரைக்கும் இன்னும் ஒரு சிங்கிள் சீட்டு கூட ஜெயிக்கலன்ற மாதிரி தான் விமர்சனம் பண்ணுறாங்க.
உண்மைதான். அவரும் அடுத்த கட்டத்தில் போகும்போது ஒரு சில சீட்டுகள் ஜெயிப்பாங்க, 20% ஓட்டை எடுப்பேன்னு அவர் நம்பி போறாரு. சீனமுங்கில் மாதிரி அஞ்சாவது முறை நிற்கும் போது மக்களுக்கு நம்பிக்கை கூடுதலாக பெறும்னு நினைக்கிறாங்க. மற்றவங்க வந்து டாக்டர் ஐயா 3 முறை நின்னாரு, கூட்டணி போயிட்டாரு. மூணாவது முறையே இவர் வாழப்பாடியோட கூட்டணி போனதிலே பலகீனப்பட்டு போனார்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் அரசியல் விமர்சகர் ravindranduraisamy அவர்கள். வணக்கம்.
தம்பி.
இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக bjp கூட்டணி சேரவே முடியாதுன்னு சொன்னாங்க, சேர்ந்துருச்சு. ஆனால் அங்கே இருக்கிற அதிமுக கட்சி ஊழியர்களாக இருக்கட்டும், நிர்வாகிகளாக இருக்கட்டும், அதிருப்தியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதை எப்படி சார் பார்க்குறது?
பாஜகவை பொறுத்த அளவில் அகில இந்திய அளவில் அவங்க அதை திங்க் பண்ணுறாங்க. குறிப்பாக சிபிஎம் பொலிட் பியூரோவில் மேக்சிமைஸ் ஆன்டி modi, ஒவ்வொரு தொகுதியிலையும் modi எதிர்ப்பாளர்களெல்லாம் ஒன்றிணைத்து அதிகபட்ச ஆன்டி modi ஆன்டி bjp உருவாக்கி அந்த தொகுதியை தோற்கடிக்குங்கிறது அவங்க ஒரு வியூகம். அப்படி இருக்கும்போது அதற்கு ஒரு எதிர்வினையாற்றுங்கிறது எங்களை போன்ற modi சப்போர்ட்டர்ஸோட ஒரு கருத்து என்னவா இருந்ததுன்னா, மினிமைஸ் ஆன்டி modi. அப்போ modi எதிர்ப்பை குறைக்கணும். மாயாவதி 8% இருக்காங்க, அவங்கள bjp என்டிஏக்குள்ளே எப்படியாவது அகாமடேட் பண்ண பார்க்கணும். பிரகாஷ் அம்பேத்கர் நேற்று கூட தமிழக முதல்வர் கிட்ட வந்து ஒரு ப்ரோக்ராம் கலந்துக்கிட்டார்.
ஆணவ படுகொலை தடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்.
அப்போ அவரை வந்து எப்படியாவது என்டிஏக்குள்ளே கோஆப்ட் பண்ணணும். INLD, Jat party, Haryana, Chandrasekhar Rao. அப்போ 2029க்கு முன்னாடி modi எதிர்ப்பை, பாஜக எதிர்ப்பை எந்த அளவு குறைக்க முடியுமோ அந்த அளவு குறைக்கணுங்கிறது தான் டெல்லி பெர்ஸ்பெக்டிவ்ல பாஜகவுக்கு மிகும். அப்போ 19.4% வாக்கு பலம் கொண்ட அதிமுக தொடர்ந்து அவங்க வந்து பாஜக எதிர்ப்பு புள்ளிக்குள்ளேயே போயிட்டாங்கன்னா, நகர்ப்புற உள்ளாட்சி, மக்களவை அப்படியே போயிட்டாங்கன்னா, சட்டமன்றம் போனால் அது ஒரு ஆன்டி bjp ஃபோல்ஸ் ஆட்டு tamilnadu டில் ஆயிரும். ஏற்கனவே ஆன்டி bjp ஃபோல்ஸ் ஒன்று வந்து வெற்றிகரமாக இருக்கிறாங்க. அப்போ இன்னொரு ஆன்டி bjp போல்ஸு விஜய் கூடயோ வேற ஏதோ பாமக கூடயோ சேர்ந்து இன்னொரு ஆன்டி bjp போல்ஸும் உருவாக்கி 2029 பாஜக தனிமைப்படக்கூடிய ஒரு நிலைமை வரக்கூடாது. ஸோ பாஜக எதிர்ப்பு சக்திகளை டைல்யூட் பண்ணணும், அதை குறைக்கணும். அந்த ஆல் இண்டியா பெர்செப்டிவ்ல அவங்க வந்து அதிமுக அங்கே கொண்டு வந்துட்டாங்க. இது modi க்கு வெற்றி, பாஜகவுக்கு வெற்றி. அண்ணாமலை அதுக்காக தலைவர் பதவியிலிருந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலையும் அவங்களுக்கு வந்தது. ஸோ அண்ணாமலை இந்த கட்சியை 11.4% வாக்கு கொண்டு போனவர். இந்த கட்சி 5.5க்கு இவர் 2014 ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் 2 எம்பி வர ஜெயித்தாங்க. கொண்டு வந்த சூழ்நிலையில் இந்த கட்சியை வந்து 11.4க்கு அண்ணாமலை கொண்டு போனார்னா அண்ணாமலைக்குன்னு ஒரு ஆதரவு வளையம் இருக்குது. ஸோ அந்த ஆதரவாளர்கள் வந்து அண்ணாமலை எடப்பாடி முதல்ல அதை ஏற்றுக்கொள்ள அவங்க ஒரு தயக்கம் இருக்கும் ஆரம்பத்தில். ஸோ அது ஒரு எதிர்ப்பு வளையமாக இருக்கத்தான் செய்யும். அடுத்தால பாஜக கூட்டணி விட்டு பிரிகிறோன்னு சொன்னதும் பெரியாருக்கு பாரதரத்னம் கேட்டார் நண்பர் KP Munusamy, பட்டாசு வெடித்தாங்க, மிட்டாய் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்தவங்க டக்குன்னு சேரணும்னு சொல்லும்போது உடனே அது ஜெல்லாகிறது கஷ்டம். அதனால் ஜெல்லாகிறது கஷ்டங்கிறனால தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதை இணைச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் இது வந்து சுமுத்தா போகிறதுக்கு எப்படிங்கிறத பார்ப்பாங்க.
இல்லை, ஜெல்லாகிறது கஷ்டம் இருந்தாலே சிறுபான்மையினராக இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கிற tamilnadu டில் இருக்கிற மக்களாக இருக்கட்டும், bjp கூட்டணி போகக்கூடாது அப்படின்னு விரும்புகிறாங்கல்ல. அப்படி விரும்பும் போது மக்களோட பிரதிபலிப்பாக தான் அவங்களுக்கும் அதிருப்தி வருது, அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கும். அப்படி தானே புரிஞ்சிக்க முடியும்.
நான் பாஜக சென்றிக்கா சுமார் 20% ஓட்டு ஆன்டி modi யா இருந்து ப்ரோ modi யா வந்தது. பாஜக லாபம், டெல்லியில் லாபம். We welcome that. modi க்கு மாயாவதியை டைல்யூட் பண்ணணும்னு அடுத்தால அதே மாதிரி இங்கே எடப்பாடி டைல்யூட் பண்ணது லாபம் பாஜக பொறுத்தளவில். என்டிஏ வந்து ஜெயிக்கல, அண்ணாமலை கட்சியை வளர்த்து கொண்டு போனார் பெரிய லெவலுக்கு, ஆனால் வெற்றியை கொடுக்கல, பலத்தாச்சு. எனக்கு வெற்றியை கொடுக்கணும்னா ஒரு அதிமுக கூட்டணி வேணும். அதிமுக கூட்டணி வந்து இன்னொரு வகையில் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் அண்ணாமலை சீமான புகழ்ந்து தான் எடப்பாடி அங்கே கமிட் பண்ண வச்சிருக்கிறாரு. செங்கோட்டையனை அழைச்சி தான் கமிட் பண்ண வச்சிருக்கிறாங்க. எனவே 20%ங்கிறது பாஜகவுக்கு ப்ளஸ் தான். அதிமுக பொறுத்தளவில் பாஜகவை ரொம்ப அவமானமாக பேசினாங்க.
அதே மாதிரி திருமாவளவன் நேற்று வந்து என்ன சொல்லியிருக்காரு, அபிஷியலாக வந்து அதிமுகன்னு அறிவிக்கல, கூட்டணி அறிவிக்கவே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு.
அறிவிக்கல அபிஷேலாங்கிறது வந்து ஓகே.
இவங்க மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, இவர் சொல்லவே இல்லையே, அபிஷியலாக சொல்லவே இல்லை, அதிகாரப்பூர்வமாக நாங்கள் கூட்டணி இணைஞ்சிருக்கோம்னு சொல்கிற மாதிரி சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அமித்ஷாவுக்கு பிரஸ் மீட்டுக்கு அண்ணாமலை இருந்தார், நயினார் இருந்தார். அமித்ஷா பார்க்க போனது உள்துறை அமைச்சரை பார்க்க போனாருங்கிற ஒரு இதை எடுத்துக்கலாம். அமித்ஷா பிரஸ் மீட்டுக்கு அதிமுக தலைவர்கள் வந்து உட்கார்ந்தது வந்து கூட்டணிங்க அதை அக்செப்ட் பண்ணி உட்கார்ந்த மாதிரி தானே இருக்குது. இப்போ அதில் பலமான கூட்டணி அமைச்சிட்டோம்னு எடப்பாடி சொல்கிறாரு. நாங்கள் பலமான கூட்டணி அமைச்சிட்டோன்னு திமுக பயப்படுதுன்னு சொல்கிறாரு. எங்கே அமைச்சிருக்காரு? பாஜக விட்டா அவர்கிட்ட யாருமே இல்லையே. அப்போ பாஜக கூட்டணி தானே எடப்பாடின்னு சொல்கிறதா அர்த்தம். ஒருவேளை திருமாவளவனுக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிட்டேன்னா அவர் திமுகவில் பேரம் பேச முடியாது, டேக் it or leave it ஆஃபரை கொடுப்பாங்கங்கிற அந்த இதில் சொல்கிறாரோ என்னவோ தெரியல.
யாரிடம் பேரம் பேச முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
பாஜக இல்லாத எடப்பாடி கிட்ட பேரம் பேசலாம்னு நினச்சிருப்பாரு.
அப்படி எந்த காலத்துலேயும் வந்து நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தானே அவர் சொல்கிறாரு.
ஓகே, அவர் ஓரளவு இதான தலைவர் தான். பட்டு எடப்பாடி கூட்டணியை உறுதிப்படுத்தி இது பலமான கூட்டணி பேசணும் பிறகு திருமாவளவன் அதை ஏன் பேசுகிறாருங்கிறதான் கேட்குறேன்.
ஓகே, bjp விஸ் bjp யும் அதிமுக கூட்டணி வச்சுருக்காங்க. இது தமிழக சூழலில் 2024 எந்த மாதிரியான பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்க?
26 நம்ம இப்போ சொல்ல முடியாது. பாமக கடைசி வர பேரம் பேசுவாங்க, தேமுதிக கடைசி வர பேரம் பேசுவாங்க. பன்னீர் தினகரன் ரெண்டு பேருக்குமே எடப்பாடியை பிடிக்கல, எடப்பாடிக்கும் பன்னீரையும் தினகரனையும் பிடிக்கல. ஸோ இந்த அணி எப்படி அமைய போகுதுங்கிறது பொறுத்திருந்து தான் பார்த்து சொல்ல முடியும்.
ஆனால் இது வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்திருக்கு, திமுக மத்தியில் வந்து ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தி பயம் அச்சுறுத்தல் ஏற்படுத்திருக்க மாதிரி சொல்கிறாங்க சில பேர்.
எடப்பாடி அதை வச்சு தானே சொல்றாரு. நல்லா திருமாவளவன் கருத்து தவறுங்கிறேன்.
ரங்கராஜ் பாண்டே போன்ற ஆட்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. திமுகவுக்கு பயங்கர அச்சுறுத்தல் ஏற்பட்டுருச்சு, மும்முனை போட்டே இருக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாரு.
ரங்கராஜ் பாண்டே தம்பியோட கருத்தில் நான் என்ன வேறுபடுறேன்னா, மும்முனை போட்டி இல்லை, நாலு முனை போட்டி தான்.
ம்
இப்போ விஜயோட அறிக்கையை பார்த்தா அவரும் தனிச்சு நிற்பாருன்னு தான் தெரியுது.
ம் ம்
எலிஜிபிளாக கேண்டிடேட் போட்டுருவாராங்கிறதுல எனக்கு டவுட் இருக்குது. பட் அவர் திமுகவை அடிச்சிட்டாரு, அண்ணா திமுக அடிச்சிட்டாரு, அப்போ தனிச்சு தான். அதே மாதிரி சீமானும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ன்ட்டாரு, ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சொல்லிட்டாரு. சீமான் தான் முதல்ல சொல்லிட்டு இருக்காரு 216லையும் தனிச்சு. ஸோ 4 முனை போட்டி தான் அங்கே வருது.
4 முனை போட்டின்னா யார் யார் நீங்கள் சொல்கிறீங்க?
ஸ்டாலின் இன்டாக்ட் அணி, எடப்பாடி, சீமான், விஜய்.
சீமானுக்கு இந்த இது எப்படி இருக்கும்?
சீமான் தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்கிறார்.
ம்
சீமானை இப்போ வந்து கூட பேசினேன் தம்பிக்கிட்ட, ரொம்ப ஜூபிலேண்டாக இருக்கிறாரு. 1% இருந்த நான் 8%க்கு வந்தவன், அடுத்து 18 28ன்னு சீன மூங்கில் மாதிரி வளர்ந்துருவேன்னு சொன்னார். அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மற்றவங்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்குன்னு, விஜயகாந்துக்கு வானத்தை போல வல்லரசு, நடிகர் சங்க தலைவர், 150 படத்துக்கு ஹீரோ, வள்ளல், அவர் நிறைய ஆதரவு வளையத்தை பெருக்கி வச்சிருந்தாரு. எடுத்த எடுப்பில் 8 வந்தாருன்னு. 8ங்கிறது அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு. அண்ணன் கமலஹாசன் சூப்பர் ஸ்டார், மிகப்பெரிய கலைஞன். இது தமிழ்நாட்டில் உள்ள பிறமொழியாளர்கள் மத்தியிலும் சரி, முன்னேறிய வகுப்பினர் மத்தியிலும் சரி, பாமர ஜனங்கள் மத்தியிலும் சரி, கிளாஸ் படம்னாலும் சரி, மாஸ் படம்னாலும் சரி, அண்ணனுக்கு இணையாட்டி யாருமே இல்லை. களத்தூர் கண்ணம்மாவிலிருந்து இன்னைக்கு வர அண்ணன் வந்து ஒரு மிகப்பெரிய பாப்புலர். இன்றைக்கும் அவர் ஹிட் படத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்துக்குள்ளே அவர் பெரிய நட்சத்திரமாக 70 வயசுலேயும் இருக்கிறாரு. அவர் பெரிய பாப்புலாரிட்டியோடு இறங்கி வந்தார். அவருக்கு எடுத்த எடுப்பில் ஒரு நல்ல வாக்கு பலம் கிடச்சிது. கமலஹாசன் அண்ணனோடையோ கேப்டன் விஜயகாந்தோடய என்ன கம்பேர் பண்ண முடியாது. நான் வந்து எடுத்த எடுப்பிலே 1% தான் வந்தேன். அதுக்கு பிறகு 3.7, 6.8, 8.2ன்னு ஜம்பாய் உயர்ந்திருக்கேன். என்னோட உயர்வுங்கிறது நான் தனிச்சு போட்டியிடுறதுனால தான். அவங்கள மாதிரி தனிப்பட்ட செல்வாக்கு கொண்டவங்க இல்லை. அவரே சொன்னது, சூப்பர் ஸ்டாரான அண்ணன் கமலஹாசன் மாதிரியோ கேப்டன் விஜயகாந்த் மாதிரியோ, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அது வேற, மற்ற ஒரு இது ஒரு வார்த்தையை சொல்கிறது தானே மாதிரியோ நான் வந்து தனிப்பட்ட செல்வாக்கு கொண்டவன் கிடையாது, தனித்தன்மையோடு தான் நான் வளர்ந்துட்டு இருக்கேங்கிறத சொல்கிறாரு. அதில் ஆர்கே நகர் வளர்ச்சி வந்து அதிமுக பாஜகவுக்குள்ள உள்ள மற்றவங்களோட தவறால் கிடைச்சிது. அடுத்து பாஜக தனிச்சு நிற்காதனால 2019 வளர்ச்சி கிடைச்சிது. 2021 வளர்ச்சியும் கமலஹாசன் தினகரன் எல்லா தேர்தலிலும் நிற்க அதனால கிடைச்சு. அதற்கு பிறகு 2024 8.2 வந்துட்டார். ஈரோடு கிழக்குல அண்ணாமலை நிற்காது தனக்கு பெரிய பூஸ்டுங்கிறாரு சீமான். யாரும் சொல்லல, பாஜக நிற்காது எனக்கு பெரிய வளர்ச்சி, பாஜக
ஆனால் திட்ட சைடில் இருக்கிறவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, திட்டமிட்டே வந்து அண்ணாமலை நிறுத்தணுன்றதுக்காக தான் இவங்க போட்டியிடலன்ற மாதிரி சொல்கிறாங்களே.
சீமானை நிறுத்துறங்க.
ம் ம்
எப்படி இருந்தாலும் சீமானுக்கு லாபம் தானே, அவங்க போட்டிடுறாங்க இடம்ல, அது லாபம் தானே சீமானுக்கு.
அது ஒரு எஜெண்டாவாக இருக்குது. பெரியாரை வந்து கவுண்டர் பண்ணுறதுக்கு இவர் தான் கரெக்டான ஆள் அப்படின்ற மாதிரி நீத்திருக்காங்க.
அவர் அதான் பண்றாரு. தந்தை பெரியார் பலனடைஞ்ச ஒரு சமூகத்தை சேர்ந்தவனா, நாடார் சமையல் இங்கு பரிமாறப்படுதுன்னு சொன்னார். நிறைய நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க திராவிட கழகத்தில் இருந்தாங்க. பொருளாதார பலத்தோடு இருந்த நாடார்கள் வந்து மதுரை தேவசேனாலும் சரி, கன்னியாகுமரி பன்னீர்செல்வம்னாலும் சரி, MKT சுப்பிரமணியனாலும் சரி, நிறைய பேர் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்துத்துவாவில் எங்களை போன்ற இங்கே வந்து இந்து மிடில் ஸ்கூலில் எங்கள் ஊர்லலாம் நாங்கள் வைக்கிறோம்னா கூட அவங்க வந்து ஒரு தரப்பு நாடார்கள் வந்து பெரியாரோட இயக்கத்தால், சுயமரியாதை இயக்கத்தால் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியர்னு பலனடைஞ்சவங்க தான். அதை மறுத்து பேசக்கூடியவங்க இல்லை. பட் பெரியார் இந்து மத விரோதியாக இருந்தது வந்து ஒரு மாறுபட்ட கருத்து நமக்கு அதுக்குள்ளே இருக்குது. சீமான் இதில் வந்து பெரியார் விமர்சிக்கிறதுல அவருக்கு பொலிட்டிக்கல் கெயின் இருக்குது. இன்னைக்கு ஸ்டாலின் பெரியார் ஆதரவாளர், ஸ்டாலின் தான் பெரியார் மருத்துவமனைலாம் பண்ணுறாரு.
எடப்பாடி KP Munusamy Periyar ஆதரவாளர்கள், விஜய் தத்துவ தலைவர் பெரியார், சீமான் ஈரோடு கிழக்கில் பெரியாரா, பிரபாகரனா, ரெட்டைமலை சீனிவாசனா, அயோத்திதாச பண்டிதரா, அப்படி தமிழ் அடையாளங்களை வாவு சாமிநாத ஐயரா, பாரதியாரா, அப்படி வாவுசியான்னு அப்படி ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறாரு. திராவிடமா தமிழ் தேசியமான நிலைப்பாட்டு எடுக்கிறார். எடுத்து 16% வாக்கு வந்துட்டார். அந்த 16% வாக்கில் அவர் வந்து 2026லையும் அதை தாண்டி போக முடியும்னு கருதுறாரு. காரணம், கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தின மாதிரி என்டிஏயை ஈரோடு கிழக்கில் பலகீனப்படுத்தினதாட்டு அவர் கிளைம் பண்ணுறார். அதனால தான் அன்னைக்கு பலரும் நீங்கள் கூட்டணி வரணும் கூட்டணின்னு சொல்லும்போது நான் தனிச்சு போட்டிட்டு ஈரோடு கிழக்கில் எடுத்ததையும் தாண்டி ஓட்டு எடுத்துருவேன், ஈரோடு கிழக்கில் மற்ற கட்சிகள் நிற்காதது அவங்க பலகீனம் அடைவாங்க, அது எனக்கு கமலஹாசன் தினகரனையும் பலகீனப்படுத்துகிற மாதிரி நான் பலம் பெற்றுருவேன்னு நினைக்கிறாரு. ஒரு வேளையில் அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குது. நீங்கள் அவர் நிற்கிறதுக்கு 1000 காரணத்தை bjp க்கு பி டீம் அண்ணாமலை நிற்கல அது சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் அவமானம் ஏற்படுங்கிறதுக்காக எந்த களத்தை விட்டு நான் போகலை. என்னை அவமானப்படுத்துறது என் மக்கள் தான். ஹரிநாராடோரு கீழே என்ன என்ன எனக்கு வாக்களித்து என்னை அவமானப்படுத்தினாங்க. அந்த மக்களை நோக்கி தான் நான் போகிறேன். ஆனால் அந்த மக்கள்கிட்ட வராத தினகரனும் கமலஹாசனும் என்னை விட பெரியவங்க பலகீனப்பட்டு போனாங்க. நான் என் மக்களை நம்பி நான் நிற்கிறனால ஹரிநாடாரோட குறைஞ்ச ஓட்டு போட்டு என்னை அவமானப்படுத்தினாலும் நான் தொடர்ந்து நிற்கிறேங்கனால என்னை அரவணைச்சிக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஈரோடு கிழக்கு. எனக்கு ஈரோடு கிழக்கில் அதிமுக நிற்கல, என்டிஏ நிற்கல. அன்னைக்கு நிற்காதவங்க ரெண்டு பேரும் கூட்டணியாக வராங்க. நான் நின்னா ரெண்டு பேரையும் பலகீனப்படுத்துவேன். அதிமுகவில் உள்ள என்டிஏ பிடிக்காதவங்க, பாஜக பிடிக்காதவங்க, என்டிஏல உள்ள எடப்பாடி பிடிக்காதவங்க எனக்கு வாக்களிப்பாங்க. அந்த சூழ்நிலை எனக்கு கடவுள் கொடுத்த வரமா எனக்கு அதிர்ஷ்டமா கிடைச்சிருக்குதுன்னு அவர் தன்னோட நிலைப்பாட்டை சொல்றாரு. அதில் வந்து அவர் பல வியூகங்களை முன்னெடுக்கிறாரு. இது மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் அந்த ஆலய நுழைவை நான் தான் முன்னெடுக்கிறாங்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கறதுக்கு நான் தான் கேட்குறேன்னு சொல்கிறாரு.
வகுப்பு வாரி சட்டத்தை கூட போராடுறதா சொல்லியிருக்காரு.
வக்போர்டு அது எல்லாரும் போராடுறது தான். முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை தான் ஒரு முக்கியமான விஷயம். பஞ்சமர் நல மீட்புக்கு நான் தான் நிற்கிறேங்கிறாரு. இப்படி பெரியார் எதிர்ப்பிலிருந்து, திராவிட கட்சிகள் எதிர்ப்பிலிருந்து, பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு சொல்றதுல இருந்து அவர் தனித்தன்மையோட 8, 18, 20ன்னு உயர்த்தி பெயர்லான்னு முழு நம்பிக்கையோடு நிற்கிறாரு. அந்த நம்பிக்கையை கொடுத்தது ஈரோடு கிழக்கில் என்டிஏ நிற்காததும், என்டிஏ அதிமுக கூட்டணியில் உள்ள அந்த கருத்து முரண்பாடும், அதிமுக ஈரோடு கிழக்குலையும் விக்கிரவாண்டிலையும் நிற்காததும், தன்னை லிட் பண்ணிரோம், தான் மக்கள் என்னால் அவமானப்படுத்தினாலும் என் மக்களோட நிற்கிறதுனால மக்கள் என்னை ஏற்றுக்கிடுவாங்க. அவமானப்படுத்தின இடம் ஹரிநாடாரோட குறைஞ்ச ஓட்டு போட்டு நாங்கள் நேரில் ஹரிநாடாடை விட நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு குறைவுன்னு எல்லாருமே காலையிலேருந்து சாயங்காலம் வர எல்லா தொலைக்காட்சியிலும் சொன்னாங்க.
பத்திரிகையில் பெட்டி செய்தி போட்டாங்க, நாம் தமிழரை மிஞ்சிய ஹரிநாடாருன்னு போட்டாங்க நாங்குநேரில். அதே நாங்குநேரில் தான் 10% ஓட்டு இன்னைக்கு எடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி களத்தில் நின்னனால நான் 8 வந்து 18 அந்த மாதிரி உயர்த்திட்டு போயிடுவாங்கிறத முழுமையாக நம்புறாரு. களத்துக்குள்ளே அவர் நிற்கிறாரு. பல இஷ்யூகளை மற்றவங்க எடுக்காத இஷ்யூகளை எடுத்து இது பண்ணுறாரு. இன்னும் சொல்ல போனால் modi யை போடுறாரு. ஏன்னா modi பிரதமர்னு வந்த வாக்குகள் சீமான் சிஎம்னு வரும்னு அவர் எதிர்பார்க்க இருக்குது.
இல்லை, modi யை புகழ்ந்தாலையும் பெரியார் ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, modi யை வந்து புகழ்ந்திருக்காரு. ஆனால் அங்கே இருக்க கட்சியில் இருக்க நிறைய பேர் அதிருப்தி தெரிவித்து வெளியேறி இருக்காங்களே, ரொம்ப நெருக்கமாக இருக்காரு அப்படின்ற மாதிரி.
அவர் தான் சொல்கிறாரு, இந்த அறநிலையத்துறையில் கிறிஸ்தவ முஸ்லீமை ட்ரஸ்டியாக போடுவீங்களான்னு கேட்குறாரு. அதை வேற எந்த தலைவர் கேட்குறா? அப்போ அவரை மனசில் பட்டதை கேட்குறாருல்ல. இந்த அறநிலையத்துறையில் முஸ்லீமையோ கிறிஸ்டின்ஸையோ மெம்பர்ஸாக போடுவீங்களான்னு கேட்குறாருல்ல. அப்போ இது இந்த இடத்தையும் ஸ்ட்ராங்காக கேட்கத்தானே செய்கிறாரு. திப்பு சுல்தான் என்ன தானே போடுறாரு, பழனி பாபாவும் பாரதியாரும் தமிழர் தானே சொல்கிறாரு. அவர் தனிச்சு நிற்கிறாரு, செல்வாக்கானவர் கிடையாது. தனிச்சு நிற்கிறனால செல்வாக்கை தேடிக்கிட்டவர், உறுதியாக நிற்கிறனால செல்வாக்கை தேடிக்கிட்டவர், நம்பிக்கையோடு நிற்கிறனால செல்வாக்கை தேடிக்கிட்டவர். என் மக்களை என்ன அவமானப்படுத்தினாலும் என் மக்கள்கிட்டே நான் போவோங்கிறனால மக்களின் அன்பின் ஆதரவையும் பெற்றவர். இன்னொருத்தர் வந்து ஹரிநாடார் கீழே போன பிறகு தனிச்சு நிற்பாரா? யோசித்து பாருங்க.
இல்லை, நீங்கள் தனிச்சு நிற்கிறாங்க, தனிச்சு நிற்கிறாங்க, ஒரு ஹீரோய்க்காக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. ஆனால் அதனால ஒரு பயனும் இல்லை, இது வரைக்கும் இன்னும் ஒரு சிங்கிள் சீட்டு கூட ஜெயிக்கலன்ற மாதிரி தான் விமர்சனம் பண்ணுறாங்க.
உண்மைதான். அவரும் அடுத்த கட்டத்தில் போகும்போது ஒரு சில சீட்டுகள் ஜெயிப்பாங்க, 20% ஓட்டை எடுப்பேன்னு அவர் நம்பி போறாரு. சீன மூங்கில் மாதிரி 5வது முறை நிற்கும் போது மக்களுக்கு நம்பிக்கை கூடுதலாக பெறும்னு நினைக்கிறாங்க. மற்றவங்க வந்து டாக்டர் ஐயா 3 முறை நின்னாரு, கூட்டணி போயிட்டாரு. 3வது முறையே இவர் வாழப்பாடியோட கூட்டணி போனதிலே பலகீனப்பட்டு போனார். கேப்டன் விஜயகாந்த் 2 தடவை நின்னாரு, கூட்டணி போயிட்டார். வைகோன்னா முதல் தடவையே அன்னைக்குள்ள சூழ்நிலையில் கலைஞர் எதிர்ப்பில் கூட்டணி போயிட்டார். கமலஹாசன் 2 தடவை நின்னார், கூட்டணி போயிட்டார். தினகரன் 2 தடவை நின்னார், கூட்டணி போயிட்டார். அப்போ தினகரனும் இல்லை, கமலஹாசனும் இல்லை, விஜயகாந்தும் இல்லை, வைகோவும் இல்லை, மூப்பனாரும் இல்லை, அக்ஷய்குமார் படத்தில் பாடின மாதிரி நான் அக்ஷய் அக்ஷய்ன்னு பாடுற மாதிரி சீமான் சீமான்னு நான் 5வது முறையும் தனிச்சு நிற்கிறேன்னு நிற்கும்போது மக்கள் வந்து அவரை ஆதரிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவமானப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சே மக்கள்கிட்ட நிற்காம என்டிஏயும் அதிமுகவும் ஓடும்போது என் மக்கள் என்ன அவமானப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு நிற்கிறதுனால நாளைக்கு அந்த மக்கள் வந்து நம்ம என்னதான் பண்ணாலும் நம்மளை நோக்கி வாரான், அதனால இவனை நம்ம அரவணைச்சிக்கோன்னு மக்கள் அரவணைப்பாங்க.
அரவணைக்கலாம் ஒரு பக்கம், ஆனால் அந்த ஓட் பேங்க்ல இப்போ விஜய் தானே தட்டி பறக்க போகிறாரு.
விஜய் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபமாட்டும் இருக்கலாம். ரிசல்ட் வந்தால் தான் தெரியும் யாரா செத்தான்னு. நான் என்னோட கணிப்பு கமல்ஹாசன் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபமாக இருந்த மாதிரி விஜய் கம்பேரிசனும் சீமானுக்கு பெரிய லாபமாக இருக்கும்.
எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க?
விஜய் அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்காக நிற்கிறார். சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளர் 20% மக்களுக்காக நிற்கிறாரு. விஜய் பஞ்சமர் நில மீட்புக்காக வரல, சீமான் பஞ்சமர் நில மீட்புக்காக நிற்கிறாரு. சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லாருக்கும் சமூக நீதி கொடுக்கணுங்கிறதுல போராளியாக நிற்கிறாரு. சீமான் மேல்பாதிமங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் அந்த இதை வந்து மற்ற கட்சிகளை மீறி ஆலய பிரவேசம் பண்ண நிற்கிறாரு. சீமான் மேய்ச்சல் நிலத்துக்காக நிற்கிறாரு.
இவர் வேங்கைவயல் விஷயத்துக்கு போகிறார்ல விஜயும்.
அப்போ அதில் அவருக்கு ஓட்டு கிடைக்கலாம், நம்ம ஓட்டு கிடைக்கான்னு சொல்ல வரல. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக அவர் இல்லை. இது சீமான் 8% நிரூபிச்சிருக்கிறாரு. தொடர்ந்து நிற்பாருங்கிற நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவர். விஜய் கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருக்கிறாரு. விஜய் இன்னொரு கமல்ஹாசன் மாதிரி போயிடலாம்.
சி ஓட்டர்னு ஒரு கருத்து கணிப்பு வந்து 26.
அது கருத்து கணிப்பெல்லாம் சீமான 2% 1% வைக்கவே மாட்டாங்க. எல்லா கருத்து கணிப்பினும் மீறி தான் சீமான் இதில் வந்திருக்கிறாரு. கருத்து கணிப்பு ஏட்டு சொரக்கா. சீமான் 8% எடுத்திருக்கிறாரு. விஜய் 214 போடுவாராங்கிறதே டவுட்டு. ஒருவேளை விஜய் 214 போடாமல் போயிட்டாருன்னா,
இல்லை, உங்களை போகிற மூத்த அரசியல் விமர்சகர்கள்
இல்லை போடாமல் போயிட்டாருன்னா நிற்கல, ஈரோடு கிழக்கில் நிற்கல, விக்கிரவாண்டியில் நிற்கல, நின்னாரா? நிற்கல. இங்கே பாராளுமன்றத்தில் நிற்கல. நான் நிற்க சொன்னா இல்லையா?
சொன்னீங்க.
இப்போ நின்று பாராளுமன்றத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஓட்டை நல்ல ஓட்டை எடுத்திருப்பாருன்னா இன்னைக்கு விஜய்க்கு நிலைமை என்ன? அப்போ அது நிற்காத அவர் தவறு தானே. நாளைக்கு அவர் ரஜினிகாந்த் மாதிரி நிற்காம பேக் அடிச்சுட்டே போயிட்டாருன்னா, அல்லது 214 போடாமல் கமல்ஹாசன் மாதிரி கூட்டணின்னு சொதப்பிட்டாருன்னா, அவர் சொல்லுவாருங்க, அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாற்று அம்மா, யாரும் சொன்னார் ஐயா.
I never come பேக்ன்றாரே, நான் வந்துட்டேன்.
ஸோ அதெல்லாம் அவரு சொல்லுவார். ஸோ அவர் கம்பேரிசன் சீமானை தூக்கி நிறுத்தவும் செய்யலாம். அது சீமானுக்கு பெரிய பூஸ்டாட்டம் அமையலாம். ஏன்னா சீமானை பிடிக்காதவங்க தான் விஜய் வச்சு கம்பேர் பண்றாங்க. அப்போ சீமான் நமக்காக நிற்கிறாரு, தொடர்ந்து நிற்கிறாரு, அஞ்சாவது முறை நிற்கிறாரு. இவர் கமல்ஹாசன் மாதிரி ஓடினாலும் ஓடிடுவார். இவர் இதுவரை தனிச்சு நிற்பேன்னு சொல்லலை. இவர் காங்கிரஸுக்கு ஜால்ராவை அடிச்சுட்டு இருந்தார். காங்கிரஸுக்கு வாரிசு அரசியல் இவர் பேச மாட்டார். இவர் எடப்பாடிக்கு ஊழல பேச மாட்டார். கடைசியில் எடப்பாடி பாஜக போன பிறகு வேற போக்கிடம் இல்லாமல் வராருன்னு மக்கள் நினைக்கலாம் இல்லையா? சீமான் எல்லா காலகட்டத்திலும் தனிச்சு நிற்கிறேன்னு நினைக்கிறாங்க, நிற்கலாம் இல்லையா? இப்போ விஜய் 0%, சீமான் 8%. கருத்து கணிப்பு அதெல்லாம் குப்பை கூடையில தூக்கி போடுங்க. 26 ரிசல்ட் சொல்லட்டு யாருன்னு. சீமான் பெரிய ஜம்ப அடைவான்னு சீமான் நிற்கிறாரு. விஜய் எலிஜிபிளாக கேண்டிடேட் போட்டு ஓட்டு எடுத்துட்டாருன்னா நம்ம ஓட்டு எடுத்துட்டாருன்னு எலெக்ஷன் கமிஷன் சொன்னால் ஒத்துட்டு போகிறோம். அதை தாண்டி விஜயை வச்சு சீமானை டீஸ் பண்ணுற மாதிரி பேசுறதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லை, எவிடன்ஸ் இல்லை, ஆதாரம் இல்லை, ப்ரூஃப் இல்லை.